ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் 23. சம்வத்சரோ அத்யகாத்தாவத் யாவதா நாகதோ கத முனேஸ்தத் தர்ஷனா ஆகாங்ஷோ ராஜாபக்ஷோ பபூவக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சம்வத்சர ஓராண்டு காலம், அத்யகாத் கடந்தது, தாவத் எதுவரை, யாவதா அதுவரை, ந இல்லை, ஆகத திரும்பினார், கத அந்த இடத்தை விட்டகன்ற துர்வாச முனிவர், முனி மாமுனிவர், தத் தர்ஷன ஆகாங்ஷ மீண்டும் அவரை காண விரும்பி, ராஜா அரசர், அப்பக்ஷ நீரை மட்டும் பருகி, பபூவ இருந்தார், ஹ உண்மையில். டிரான்ஸ்லேஷன். அம்பரீஷ மகாராஜனின் இடத்தை விட்டகன்ற துர்வாச முனிவர் ஓராண்டு காலம் திரும்பி வரவில்லை. அதுவரை அரசர் உபவாசமிருந்து நீரை மட்டுமே பருகி வந்தார். பதம் 24. கதே அத துர்வாசசி சோ அம்பரீஷோ த்விஜோ உபயோக அதிபவித்ரம் ஆஹரத் ரிஷேர் விமோக்ஷம் வியசனம் ச வீக்ஷ்ய மேனே ஸ்வவீர்யம் ச பரானுபாவம். Word by word meaning. கதே அவர் திரும்பி வந்ததும், அத பிறகு, துர்வாசசி மகாயோகியான துர்வாசர், ச அவர், அரசர் அம்பரீச மகாராஜா, த்விஜ உபயோக தூய பிராமணருக்கு ஏற்ற, அதிபவித்ரம் மிகவும் தூய உணவை, ஆகரத் அவருக்கு ஆகாரம் அளித்து தானும் உண்டார். ரிஷே மகாமுனிவரின், விமோக்ஷம் விடுபட்டு, வியசனம் சுதர்சன சக்கரத்தால் எரிந்து போகும் பேராபத்திலிருந்து, ச மேலும், வீக்ஷ்ய கண்டு, மேனே கருதினார், ஸ்வவீரியம் தமது சொந்த சக்தியை பற்றி, ச கூட, பர அனுபவம் பரமபுருஷரிடம் அவருக்கிருந்த தூய பக்தியினால். டிரான்ஸ்லேஷன். ஓராண்டிற்கு பின்னர் துர்வாசர் திரும்பி வந்தார். அம்பரீஷ மகாராஜனும் தூய அறுசுவை உணவு வகைகளால் அவரை போஜனம் செய்வித்து தானும் உண்டார். பிராமணரான துர்வாசர் எரிந்து சாம்பலாகும் பேராபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதைக் கண்ட அரசர் பகவானின் அருளால் தமக்கும் பெரும் சக்தி இருப்பதை உணர்ந்தார். ஆனால் அனைத்தும் பகவானால் செய்யப்பட்டன என்பதால் எந்த பாராட்டையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அம்பரீஷரை போன்ற ஒரு தூய பக்தர் பல வகையான செயல்களில் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கிறார். இந்த உலகம் ஆபத்து நிறைந்ததாகும். ஆனால் பகவானையே முழுமையாக நம்பியுள்ள ஒரு பக்தர் ஒருபோதும் தொல்லைக்கு உட்படுவதில்லை. அம்பரீஷ மகாராஜனே இதற்கு தெளிவான உதாரணம்.
உலகத்திற்கே பேரரசராக விளங்கிய அவருக்கு பல கடமைகள் இருந்தது. இந்த கடமைகளை நிறைவேற்றும் வேளையில் துர்வாசரை போன்றவர்களால் பல தொல்லைகள் விளைவிக்கப்பட்டன. ஆனால் பகவானின் கருணையையே முற்றிலும் நம்பியிருந்த அரசர் பொறுமையுடன் அனைத்தையும் சகித்து கொண்டார். ஆனாலும் எல்லோருடைய இதயத்திலும் உள்ள பகவான் சர்வசிய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்ட தம் விருப்பப்படியே அனைத்தையும் நடத்துகிறார். இவ்வாறாக அம்பரீஷ மகாராஜா பல தொல்லைகளை சந்தித்த போதிலும் அவரிடம் இரக்கம் கொண்ட பகவானின் அருமையான திட்டப்படி இறுதியிலும் துர்வாசரும் அம்பரீஷரும் சிறந்த நண்பர்களாகி பக்தி யோகத்தின் அடிப்படையில் உள்ளன்போடு பிரிந்து சென்றனர். துர்வாச முனிவர் ஒரு பெரும் அஷ்டாங்க யோகியாக இருந்த போதிலும் பக்தி யோகத்தின் சக்தியில் அவருக்கு பூரண நம்பிக்கை பிறந்தது. எனவே பகவான் பகவத்கீதையில் 6ஆம் அத்தியாயம் 47வது பதத்தில் குறிப்பிடுவது போல, யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேன அந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சாமே யுக்த தமோ மதக. எல்லா யோகிகளிலும் பெரும் நம்பிக்கையுடன் என்னில் உறுதியாக நின்று உன்னத அன்பு தொண்டால் என்னை வழிபடுபவனே அனைவரிலும் மிக உயர்ந்தவனும் யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருக்கமாக இணைந்தவனும் ஆகிறான் என்பதே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருள். இவ்வாறாக அம்பரீஷருக்கும் துர்வாசருக்கும் இடையில் நடந்த விவகாரங்களில் நிரூபிக்கப்பட்டிருந்தது போல ஒரு பக்தர் மிக உயர்ந்த யோகியாவார் என்பதே உண்மை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.